இன்றைய தினம் நாடு முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு செய்தியை நமக்கு நேற்றைய தினமே வழங்கியிருந்தாங்க. அதாவது இன்றைய தினம் மின்சாரம் துண்டிக்கப்படும் என்ற ஒரு செய்தியை ஏற்கனவே அறிவித்திருந்தாங்க. அதற்கமைய இன்றைய தினம் 8:30 மணி அளவில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இது மன உளைச்சல்களை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படுத்தியிருந்தாலும் இன்றைய தினம் பல தேவைகளுக்காக இந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி நம் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு அனைவருக்குமே நினைவில் இருக்கும். கடந்த ஆட்சியாளர்களில் கோட்டாபய ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த நாட்டிலே எந்த அளவுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்த ஒரு செய்தி நம் அனைவருக்கும் தெரிஞ்ச செய்தி. காலையில் 7 மணி அல்லது 8 மணி அளவில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இரவு 10 மணி அல்லது 12 மணிக்கும் இந்த நாட்டிலே மின்சாரம் திரும்ப தந்த சரித்திரங்கள்லாம் ஏராளமான விஷயங்கள் இந்த இலங்கையில் பதிவாயிருக்கின்றது. இனிமேல் இந்த நாட்டில் அப்படியாப்பட்ட பிரச்சனைகள் வந்துடக்கூடாது என்ற ஒரு பிரார்த்தனை நம்ம ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இன்றைய தினமும் ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த ஒரு காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அந்த வகையில் முக்கியமான நாம் பார்த்த ஒரு செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மைத்திரிபால சிறிசேன அவர்களுக்கு எதிராக பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்தினார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. யாரால இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக போராடும் பல சிவில் அமைப்புகள் ஒன்று சேர்ந்துதான் இந்த ஒரு முறைப்பாடை பதிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதற்கமைய வழக்கறிஞர்களால் இந்த விஷயங்களை பகுப்பாய்வு செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் நிறைய நிறைய சம்பவங்கள் வெளியாகும். இதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, அதாவது சுனில் ஹந்துநெத்தியால் வெளியிடப்பட்டிருந்தது. அவர் செய்தியில் என்ன தெரிய வருதுன்னு சொன்னாக்கா, அடுத்து இன்னும் ஒரு பெரிய தலையொன்று கைதாக இருப்பது மட்டும் உறுதியாக தெரிகின்றது. சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinga அவர்கள் 1,66,00,000 ரூபாவை மோசடி செய்தார் என்ற குற்றச்சாட்டுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே நேரத்தில் அவருக்கு ஆதரவாக இந்த நாட்டிலே பல அரசியல்வாதிகள் மட்டுமில்லாமல் பொதுமக்கள் என்று சொல்லி ஒன்று கூடி கோஷமிட்டு கத்தி, இது பெரிய ஒரு தவறு, இந்த கைது, இந்த 1,66,00,000 ரூபாவுக்கு இப்படியாப்பட்ட ஒரு தலைவரை கைது செய்ய முடியுமா, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லி இந்த ஒரு விஷயத்தை திசை திருப்பியிருந்தாங்க. இந்த நாட்டில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் ராஜபக்சகளை கைது செய்கின்ற பொழுது இப்படியாப்பட்ட கோஷங்களை விட முடியுமா? அவர்களுக்கும் ஒரு கூட்டம் இருக்கும். அவர்களும் கைது செய்யப்படுகின்ற பொழுது இந்த நாட்டிலே அவர்களுக்காகவும் அரசியல்வாதிகள் பொதுமக்கள் சொல்லி கூடுவார்கள். ரணில் விக்ரமசிங்கவுடைய கைதை நியாயப்படுத்தி பேசியது போல் இவர்களுக்காகவும் பேச வருவார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நாடு பொருளாதார சரிவில் இருப்பதற்கான காரணம் கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆட்சியில் ஏற்பட்ட அந்த ஒரு சரிவுதான் இன்று வரைக்கும் இந்த நாடு இப்படியாக இருப்பதற்கான காரணம் என்ற ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் இன்றைய தினம் பார்த்திருந்தேன். நிச்சயமாக அடுத்த கைது நடவடிக்கை ராஜபக்ச அவர்களுடைய குடும்பங்களில் இருக்கலாம் என்று சொல்லி அவருடைய கருத்தில் சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் ranil wickramasinga அவர்களுடைய கைதை எந்த அளவுக்கு நியாயப்படுத்தியிருந்தார்கள் சொன்னால், இந்த 1,66,00,000 ரூபாய் என்பதெல்லாம் ஒரு பணமா என்று கேட்டு இதுக்காக வேண்டி இப்படியாப்பட்ட ஒரு தலைவரை கைது செய்ய முடியுமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு, இந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் அவமானமாக இருக்கின்றதாம். வெளிநாட்டு ஊடகங்களில் ranil wickramasinga அவர்கள் 1,66,00,000 ரூபாய் மோசடி செய்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்வது அவர்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துகிறதாம். அதே நேரத்தில் ஒரு 2000 கோடி 3000 கோடி மோசடி செய்து விட்டார் சொல்லி ஒரு செய்தி போனால் அது அவர்களுக்கு பெருமையாக இருக்குமாம்ன்ற மாதிரி அவங்களோட கதை அமைஞ்சிருக்கின்றது. உண்மையிலேயே காமெடியாக இருக்கின்றது ஒரு சில அரசியல்வாதிகளுடைய பேச்சுகளை பார்க்கின்ற பொழுது. இன்றைய தினம் மின்சாரமும் இல்லாததினால நிறைய செய்திகளை என்னால் உங்களுக்காக தொகுத்தளிக்க முடியாமல் போய்விட்டது. சரி, இன்றைய தினம் இந்த ஒரு செய்தியை உங்களுடன் பகிர்ந்திருந்தேன். இந்த செய்தி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு செய்தியோட உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.